ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எல்லோரும் விரும்பி கேட்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அறுவடை வீடியோ தாங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்ட்டு சொல்லி தான் நிறைய பேர் கேட்பீங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து மாடி தோட்டத்தை சுற்றி காமிங்க, ஒரு டூர் வீடியோ மாதிரி போடுங்க அப்படின்ட்டு சொல்லி கூட கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. முடிஞ்சால் ஒரு வீடியோ தனியாக போடுறேங்க அதுக்குன்ட்டு. உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடுவோம். வீடியோ எடுக்கும் போதே என் கணவர்கிட்ட வாங்க முதல்ல பீர்க்கங்காய் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு சொன்னேன்னா, பீர்க்கங்காய் இருக்கா அப்படின்ட்டு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அது உள்ளே கீழே தொங்கிக்கிட்டு இருந்தது, அவங்க கவனிக்கவே இல்லை. ரெண்டு பீர்க்கங்காய் இருந்தது, அதை பறிச்சுட்டு போயிடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா புடலங்காயும் இருக்குது. புடலங்காய் பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுருந்தேன் இல்லைங்களா, இப்போ அறுவடைக்கு வர ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் ரெகுலராக புடலங்காய் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி நம்ம தோட்டத்தில் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் முள்ளங்கி பறிச்சுட்டு போயிடலாம். முள்ளங்கி பறிக்கும் போதே பாருங்கள் உடஞ்சி போயிடுச்சு. மண் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் போல இருக்குது. ரெண்டு மூணு முள்ளங்கி அந்த மாதிரி உடஞ்சி போயிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவதாக பறிச்சதும் பாருங்கள் உடஞ்சி போயிடுச்சு. மூணாவதாக பறிக்கிறதும் உடஞ்சி போயிடுச்சுங்க அடியில். அப்படியே நமக்கு பேட்ச் பேட்சாக கிடைக்கணுன்ட்டு இன்னொரு பேட்ச் வந்து போட்டு விட்டுட்டேன். அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. இதை பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா ரெகுலராக கிடைக்கிற மாதிரி போட்டு விட்டுருக்கேன். முள்ளங்கிலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம அறுவடை பண்ணின பேக்கில் வந்து முள்ளங்கி அறுவடை முடிஞ்ச உடனே நமக்கு ரெகுலராக வேணும் இல்லைங்களா, அதனால் பக்கத்துலேயே ஒரு பேக்கில் போட்டு விட்டுருக்கேங்க. இது பாருங்கள் நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது அறுவடை முடிய போகிற நேரத்தில் இந்த பேக்கில் உள்ளதெல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிடும். வார வாரம் நமக்கு முள்ளங்கி கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு ரெகுலராக முள்ளங்கி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து தக்காளி அறுவடை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளிங்க. லைபீரியா தக்காளி பார்த்தீங்கன்னா சும்மா செவ செவ செவன்னு கலரு சூப்பராக இருக்குங்க. எல்லா தக்காளியும் சமைப்பீங்களா அப்படின்ட்டு சொல்லி கேட்டீங்க. எல்லா தக்காளியுமே சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. ஒவ்வொரு தக்காளியும் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கு வந்து நான் பயன்படுத்திக்குவேன். இப்போ லைபீரியா தக்காளியில் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு வச்சுருவேன். அப்படியே கடையல் மாதிரி கடைஞ்சிருவேன். மத்து போட்டு கடைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடைஞ்சிருவேன். சூப்பராக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா அப்படியே செவப்பாக இருக்குங்க. நல்லாயிருக்கும் கடையிறதுக்கு. இது அதுக்கு மட்டும்தான் போடணுன்ட்டு இல்லை, எல்லாத்துக்குமே லைபீரியா தக்காளி வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலர் நல்லாயிருக்கும், நல்லா புளிப்பாகவும் இருக்கும். அதனால் இதை கடையலுக்கு வந்து நான் பயன்படுத்திக்குவேங்க. லைபீரியா தக்காளி இன்றைக்கி சின்ன பிளேட்டு ஃபுல்லாக ஒரு பிளேட்டு இருக்குது. போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் நிறையவே இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் tomato. இதுவும் சமைப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இதுவும் சமைப்பேங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஷ்ஷு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, கீரைலாம் கீரையில் போட்டு கடையும் போது ஒன்றா போட்டு கடைஞ்சிக்கலாங்க, நல்லாயிருக்கும். இதில் வந்து சட்னி அரைக்க மாட்டேன். இந்த மாதிரி கீரையில் கடையிறது அந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் போட்டுக்குவேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா தோல் வந்து கொஞ்சம் லப்பர் மாதிரி இருக்கும், கெட்டு போகவே கெட்டு போகாதுங்க. ரொம்ப நாளைக்கு அப்படியே நல்லாவே இருக்கும்.
அடிப்படவே அடிப்படாது. ஒவ்வொரு தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும் சீக்கிரம். இது கெட்டு போகாது, சீக்கிரமாகவே நல்லாயிருக்கும். நல்லா வச்சுருந்து சமையல் பண்ணலாம். வெளியிலேயே வச்சுருக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை இதெல்லாம். ஆனால் இந்த எல்லோ பியர் tomato விலேயே நம்மக்கிட்ட ரெண்டு விதமாக இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக குண்டு பல்பு மாதிரியே இருக்குது. போன தடவையே சொல்லியிருப்பேன்ட்டு நினைக்கிறேன். ரெண்டு டைப்பில் இருக்குது நம்மக்கிட்டேயே இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோ பியர் tomato போன தடவை விட இந்த தடவை நிறையவே இருக்குது. ஒரு பிளேட்டு ஃபுல்லாகவே இருக்குது. போன தடவை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் செரி tomato. இது பார்த்தீங்கன்னா என்ன சமையலுக்கு பயன்படுத்துவேன்னா, இது வந்து காரக்குழம்புக்கு வந்து வச்சுக்குவேங்க. இது ஏன்னா கலரும் கருப்பாக இருக்கு இல்லைங்களா, நம்ம காரக்குழம்போட கலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கருப்பு சிகப்பு கலந்த மாதிரி வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இது பயன்படுத்திக்குவேன். ஏன்னா கலரு க கரெக்டாக ஒத்து போயிடும் அதுக்கும் இதுக்கும். என்ன பண்ணுவேன்னா, இந்த தக்காளியை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிடுவேன். நான் காரக்குழம்பு வச்சாலுமே பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு தக்காளியை அரைச்சிட்டு அப்படி தான் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அப்படி தான் குழம்பு வைப்பேன். சூப்பராக இருக்கும், நல்லா அட்டகாசமாக இருக்கும். கலரும் நல்லா எடுத்து கொடுக்கும் இந்த தக்காளி. நல்லா சதைப்பிடிப்பாகவும் இருக்குதுங்க இந்த தக்காளி, ரொம்ப நல்லாவே இருக்குது இது. அடுத்து பார்த்தீங்கன்னா red cherry tomato. Cherry tomato எல்லாத்துக்கும் பயன்படுத்துவேன். ஸ்பெஷலாக எதுக்கு நான் பயன்படுத்துவேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி. அந்த கார சட்னி அரைக்கிறதுக்கு செம்மையாக இருக்குங்க இது. அதுக்கு தான் நான் வந்து இது யூஸ் பண்ணுறது. ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதில் அரைச்சோம்னா. இது வந்து வீடியோ கட் பண்ணிட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இருந்ததுங்க. கடைசியாக காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் பழம் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அடுத்த அறுவடைக்கு நிறைய இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம்ங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் பூ வச்சுருக்குதுங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த வாட்டர் ஆப்பிள் வச்சு பூ வைக்கவே இல்லை. சரி நானும் விட்டுட்டேன், இதை கவனிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். என் கணவர் வந்து ஒரு நாள் நைட்டு வந்து சொன்னாங்க, நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அதிசயம் என்ன அப்படின்ட்டு தெரியுமா உனக்கு அப்படின்ட்டு சொல்லி கேட்டாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டதுக்கு வாட்டர் ஆப்பிள் பூ வச்சுருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நைட்டில் எப்படி அவங்க பார்த்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகாவிய மீன் அமிலம்லாம் வந்து நைட்டில் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த டைமில் அவங்க பார்த்துருக்குறாங்க. இப்போ வந்து பூ கொஞ்சம் பெருசாகிடுச்சு. முன்னாடியே உங்கள்கிட்ட காமிக்கலை, சரி கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் காமிக்கலான்ட்டு காமிக்காமல் விட்டுட்டேங்க. ஏற்கனவே ஒரு செடி வச்சுருந்தோம், அது பார்த்திங்கன்னா பூவும் வைக்கல, அப்படியே கொஞ்ச நாள் கழித்து பட்டு போயிடுச்சு. இதுவும் அந்த மாதிரி ஆயிடுமோ என்னமோ அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இது அப்படி ஆகலைங்க, பூ வச்சாச்சு. பார்ப்போம் காய் வந்து எப்படி வருது நமக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க.
மரவள்ளி குச்சி வந்து ஒரு பேக்கில் வச்சு விட்டுருக்கேங்க. அதாவது ஆள்வெள்ளி கிழங்கு அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு பேக்கில் வச்சு விட்டுருக்கேன். இந்த வருஷம் தான் நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு இது வந்து ட்ரை பண்ணுறோம். எந்த அளவு நமக்கு வந்து ஈல்டு கிடைக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க. நல்லா ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. தொப்பி கத்திரி உங்கள்கிட்ட போன தடவே காமிச்சேன் இல்லைங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தது. இப்போ நல்லா வளர்ந்து ஜம்முன்னு நிற்கிறாங்க பாருங்கள். இதோட இலைகள் தாங்க அழகு, நல்ல நீல நீளமாக இருக்கும். காயும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், ஒயிட் நிறத்தில் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த காம்பு பகுதியில் வந்து தொப்பி போட்ட மாதிரி இருக்கும். காய் காய்ச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. சூப்பராக இருக்கும். இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக. கொத்தமல்லி இன்றைக்கி அறுவடை பண்ணலை, ஒரு ரெண்டு பேக்கில் இருக்குது. அப்பப்போ பார்த்தீங்கன்னா தேவைப்படுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கிறேன். ஏன்னா சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வளரட்டும். ஒரு பேக்கில் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இப்போ காமிக்கிற பேக் வந்து சின்னதாக இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. கொத்தமல்லி இப்போ போட்டு விடலாங்க, நல்லாவே வளரும், ஜம்முன்னு வளரும். வெயில் காலத்தில் தான் வராது, மழை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும் முளைச்சி வந்தாலுமே கூட. கொடி உருளை வந்து அறுவடை பண்ணுனீங்களே, அதை சமைச்சிங்களா, நல்லா இருந்ததா அப்படின்ட்டு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நான் சமைக்கும்போது என்ன பண்ணிட்டேன்னா, பெரிய கிழங்க வச்சுட்டேன். அந்த சின்ன கிழங்க குட்டி குட்டி குட்டியாக இருந்தது பாருங்கள், அதெல்லாம் வந்து தோலை எடுக்காமல் அப்படியே நறுக்கி போட்டு ஃப்ரை பண்ணினேங்க. அது வந்து அந்த தோல் வந்து அப்படியே மென்று மென்று துப்புற மாதிரி தான் இருந்தது. உருளைக்கிழங்குல தோலோடு போட்டால் கூட நம்ம சாப்பிட்றலாம், ஆனால் இதில் வந்து சாப்பிட முடியல, துப்புற மாதிரியே இருந்தது மென்று மென்று. அதனால் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கிழங்கெல்லாம் தோலை நீக்கிட்டு ஃப்ரை பண்ணினேன். அட்டகாசமாக இருந்ததுங்க, டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட்டு பார்த்தோம், அறுவடையும் பார்த்தோம். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துருவாங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் tomato. இன்றைக்கி தக்காளி அறுவடை தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நெய் மிளகா பழம் ஒன்று அறுவடை பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா புடலங்காய் ஒன்று, பீர்க்கங்காய் ரெண்டு அறுவடை பண்ணியிருக்கோம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி நிறையவே பறிச்சிருக்கோம் இன்றைக்கி. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி ஒரு ஆறு முள்ளங்கி பறிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நாலு தான் பறித்தேன், அப்புறம் ரெண்டு பறிச்சுக்கிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா பிளாக் செரி tomato, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெட் செரி tomato வும் இருக்குது. அப்புறம் இன்னொரு வெரைட்டி தக்காளியும் இருக்குது, ரெண்டும் கலந்து இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.